Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளை நம்பிக்கை வார்த்தை செய்திக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாள் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். எனக்கு அருமையான பிள்ளைகளே, நாம் ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நாங்கள் வாசிப்போமானால் அங்கே யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் அவனை ஒரு வழிப்போக்கர்களாக இஸ்மவேலரிடத்திலே அவனை விற்று போட்டார்கள். Praise the Lord. எனக்கு அருமையானவர்களே, விற்று போட்ட யோசேப்பு அவளோடு கூட கடந்து செல்கிறான். வாலிப சிறு பையனாய் காணப்படுகிறார். எங்கே போகிறோம் என்று அவனுக்கு தெரியவில்லை, யாரு கூட போகிறோம் என்று தெரியவில்லை, எங்கே நம்மை கொண்டு போவார் என்று தெரியவில்லை. இந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் திக்கற்றவனாய் அவளோடு கூட கடந்து சென்றதாய் வேதத்தின் மூலமாய் நான் அறிந்து கொள்ள முடியும். ஆமென். Praise the Lord. எனக்கு அருமையானவர்களே, அவன் திக்கற்று காணப்பட்டுக் கொண்டிருந்தான். இஸ்மவேலர்கள் அங்கே எகிப்திலே போய் போத்திபார் இடத்திலே அவனை விற்று போட்டு விட்டார்கள். இன்னும் பயங்கரமான சூழ்நிலை அவனிடத்திலே காணப்படுகிறது. ஐயோ, நம்முடைய சகோதரர்கள் இவரிடத்திலே விற்றார்கள், இவர்களை ஓரளவுக்கு நம்பிக்கொண்டு வந்தோம் என்று சொல்லி எனக்கு அருமையானவர்களே, வருகிற வேளையிலே அங்கே போத்திபாரிடத்திலே அவனை விற்று போட்டு விட்டார்கள். யோசேப்புக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவன் திக்கற்றவனாயிருக்கிறான், திக்கற்று காணப்படுகிறான். அடுத்து என்னுடைய நிலைமை என்ன, அடுத்து என்னுடைய சூழ்நிலை என்ன, இனி யாரிடத்தில் என்னை விற்று போடுவார்கள், நான் இனி எங்கே போவேன் என்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் யோசேப்புக்குள்ளாய் நிச்சயமாய் காணப்பட்டு கொண்டிருந்திருக்கும். என் கண்மன் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு சிறு வயதிலே தரிசனத்தை கொடுத்திருந்தார். தரிசனத்தை அவன் வாழ்க்கை நிறைவேற்றுவதாய் அவன் தன்னுடைய தகப்பனிடத்திலும் தன்னுடைய சகோதரத்திலும் சொல்லியிருந்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் இன்றைக்கு நிலைமை வேறு, திக்கற்று இருக்கிறான். எங்கே கொண்டு போகப்படுகிறோம், எங்கே இருக்கிறோம், ஓ நாளைக்கு என்ன, ஓ எனக்கு என்ன சம்பவிக்கும் என்கிற அந்த சூழ்நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கண்மையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட யோசேப்பை கர்த்தர் கைவிடவே இல்லை. ஆமென். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து அவன் செய்வது எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் திக்கற்றவனாய் காணப்பட்ட வேளையில் கூட கர்த்தர் அவனோடு கூட காணப்பட்டார். Praise the Lord. எனக்கு அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14, 15, 16, 17 வசனங்களிலே நாம் வாசிப்போமானால், ஆபிரகாமும் சாராளும் ஆகாரையும் அவனுடைய குழந்தையையும் அங்கே கூப்பிட்டு துருத்திலே தண்ணீரையும் அப்பத்தையும் கொடுத்து அவர்களை அனுப்பி விடுகிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆகார் வனாந்தரத்திலே நடந்து வந்தாள். வனாந்தர வழியே நடந்து வந்து கொண்டிருக்கிறாள். யாரும் மனிதர்கள் இல்லை, தனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, தன்னை கேட்பார் யாரும் இல்லை. நாட்கள் கடந்தன, தண்ணீர் தீர்ந்து போயிற்று, அப்பமும் காலியாகிவிட்டது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது பிள்ளை சாகிற நிலைமைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. திக்கற்று நிற்கிறாள் வனாந்தரத்திலே. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, திக்கற்று இருக்கிற அந்த ஆகாரை கர்த்தர் அங்கே கூப்பிட்டு, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ பிள்ளையை கையிலே பிடித்து கொண்டு போ, அவனை ஒரு பெரிய ஜாதியாக்க வேண்டும் சொல்லி கர்த்தர் ஆகாரை அங்கே சந்தித்ததாய் நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, திக்கற்று இருக்கிறவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஒருவேளை உன் வாழ்க்கையில ஆகாரை போல திக்கற்று இருக்கிற, வழி தெரியாமல் இருக்கிற, நிற்கதியா நிற்கிறேன் என்று சொல்லி நீங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஆகாரை போல புலம்பி அழுது கொண்டு இருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆகாருடைய பிள்ளை ஆபிரகாமுடைய வித்தாய் இருந்தபடியினாலே, praise the Lord, கர்த்தர் ஆகாரையும் குழந்தையும் கைவிடவில்லை. ஆபிரகாம் நிமித்தமாய் அவர்களை அவர் சந்தித்து, அவனையும் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி அவர் சொன்னார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோவான் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அங்கே சொல்லனா தூரத்திலே வேதனையோடு கூட காணப்பட்டு கொண்டிருக்கிற வேளையிலே, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாருடைய இருதயங்களை ஆராய்கிற அறிந்திருக்கிற தேவன் தன்னுடைய தாய் அழுது கொண்டிருக்கிற பொழுது அவருடைய இருதயத்தை கண்டார், இருதயத்தின் வேண்டுதலை கண்டார், இருதயத்தின் கூப்பிடுதலை கண்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஐயோ நான் திக்கற்று போய்விட்டேனே, இனி நான் திக்கற்று காணப்பட்டு விடுவேனே, இனி என்னை யார் கவனிப்பார், யார் என்னை தேற்றுவார் என்று சொல்லி, அந்த தாயுடைய அந்த இருதயத்தின் கூக்குரலை என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிறதை அவர் கண்டபடியினாலே, துயரத்திலும் கூட துக்கத்திலும் கூட வேதனையிலும் கூட தனக்கு அன்பாயிருந்த சகோதரனை பார்த்து அவர் சொன்ன காரியம் என்ன? தன்னுடைய தாயை பார்த்து சொன்ன காரியம் என்ன? ஸ்திரீயே, அதோ உன் மகன்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மளை திக்கற்று விடுகிறவர் அல்ல, நம்மளை கைவிடுகிறவர் அல்ல. இஸ்ரவேலை காக்கிறவர். அவர் உறங்குவதும் இல்லை, அவர் கைவும் இல்லை என்று சொல்வது திட்டமாய் சொல்கிறது. தம்மால் அழைக்கப்பட்ட முன்குறிக்கப்பட்டவர்களை அவர் ஒரு காலும் அவர் மறந்து போகவே விட மாட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த நாட்களிலே நீ எவ்வித நிலையில் திக்கற்று இருக்கிறீர்களோ, ஓ என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவன் அறிவார். அவர் இருதயத்தை ஆராய்கிறவர், உள்ளத்தின் ஆழத்தை ஆராய்கிறவர். வாயில் சொல் பிறவாததற்கு முன்பே அதை அறிந்திருக்கேன் என்று சொன்ன கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே ஒருவேளை திக்கற்று இருக்கலாம். இந்த மரியாளை போல காணப்படலாம், இந்த ஆகாரை போல காணப்படலாம், இந்த யோசேப்பை போல நீ திக்கற்ற சூழ்நிலை காணப்படலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், ஆலோசனை இல்லாமல் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே திக்கற்று இருக்கிற சூழ்நிலை பார்க்கிறோம். ஓ அவருடைய காரியங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு, அவருடைய காரியங்களை ஆலோசனையாய் சொல்லி நடத்துவதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டு கொண்டிருக்கிற அநேகரை பார்க்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேதம் சொல்லுது, அவர் ஆலோசனை கர்த்தர் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை திக்கற்று போக விட மாட்டார். வேதம் சொல்லுது, ஏசாயாவிலே வாசிக்கிறோம், வழி இதுவே, இதிலே நடங்கள் சொல்லி பின்னாலே சொல்லப்படுகிற வார்த்தைகள் உங்களுடைய காதுகளிலே தொனிக்கும் என்று வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மோடு கூட பேசுகிறவர், நம்மோடு கூட இடைபடுகிறவர், நமக்கு அவர் ஆலோசனை கர்த்தராயிருக்கிறார். உங்களை திக்கற்று போக விடவே மாட்டார். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு அநேகர், ஓ என்னை தேற்றுவார் யாரும் இல்லையே, எனக்கு தேறுதல் சொல்ல யாரும் இல்லையே, என்னை ஆறுதல் படுத்த யாரும் இல்லையே என்று சொல்லி, ஓ நான் திக்கற்றவனாய் காணப்படுகிறேன் என்று சொல்லி ஒருவேளை புலம்போடு கூட அழுகையோடு கூட காணப்படலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் தேற்றுவார். ஏசப்பாக்கு இன்னொரு பேருண்டு, நம்முடைய தேற்றரவாளன். இல்லையா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களை தேற்றுகிறவராயிருக்கிறார். ஒருவேளை அழுது புலம்பிக்கிட்டு இருக்கலாம், ஒருவேளை கண்ணீரோடு கூட காணப்படலாம். என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அப்பா உங்களை சொல்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய்விடேன், நான் உங்களை திக்கற்றவர்களாய்விடேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மை தேற்றுகிறவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, சங்கீதம் 107 4ஆம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வழி தெரியாமல் இருந்தார்கள்.
வழி தெரியாமல் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிற கருணை தேவனுடைய பிள்ளைகளே. ஆமென். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எனக்கு கருணை தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு வழி தெரியாம நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அடுத்து நான் என்ன செய்ய போறேன், அடுத்து என் வாழ்க்கையில என்ன, என் குடும்பத்துடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் என்ன, என்னுடைய நிலைமை என்ன, ஐயோ எனக்கு வழி தெரியவில்லையே, இந்த காரியத்துக்கு என் வழி தெரியாமல் ஓ நான் திசை கட்டி நிற்கிறேனே என்று சொல்லி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அல்லேலூயா. கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களை திக்கற்று போக விட மாட்டார். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் இயேசுடைய வார்த்தை சொல்லுது, ஓ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரே வழி. ஆமென். அவர் வழியா இருக்கிறபடினாலே எனக்கு வழி தெரியவில்லையே, வழியற்று நிற்கிறேனே, பாதையற்று நிற்கிறேனே, ஓ என்னை சரியான நேரையான வழியிலே என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி ஓ கலங்கி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, அவர் நல்ல மேய்ப்பரா இருக்கிறார். ஆமென். அவர் தம்முடைய ஆடுகளை சரியான இடத்திலே கொண்டு போய் மேய்க்கிற, சரியான வழியிலே கொண்டு போய் மேய்க்கிற ஒரு மேய்ப்பனா இருக்கிறபடினாலே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதிருங்க. உங்க வழிகளை எல்லாம் உங்களை காக்கும்படி அவர் உங்களுக்காக ஒரு தூதர்களை கட்டளையிடுவார், வழியை ஆயத்தப்படுத்துவார். ஓ நீங்கள் போய் வேண்டி சேர வேண்டிய இடத்திலே உங்களை கொண்டு சேர்ப்பார். பயப்படாதிருங்க. அல்லேலூயா. அடுத்தா வாசிக்கிறோம், அதே சங்கீதத்திலே 107 வாசிக்கிற பொழுது, அவள் பசியாகவும் தாகமாகவும் இருந்து திக்கற்று அங்கே வனாந்தரத்திலே திரிந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அவர் துணை இருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். வேதம் சொல்லுது, அவள் பசியாகவும் தாகமாகவும் இருந்தார்கள். இன்னைக்கு ஒருவேளை ஒரு வாழ்க்கையில நாளை இருந்து நான் என்ன செய்ய போறேன், அடுத்து நான் என்ன சொல்ற, தேவை இவ்வளவு இருக்கிறது, என்னுடைய தேவைக்காய் ஒருவேளையை புலம்பி தவித்துக் கொண்டு ஓ அழுது கொண்டு என் கருமை தேவனுடைய பிள்ளைகளை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். என் கருமை தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பசியாகவும் தாகமாகவும் அலைந்த அவர்களை கர்த்தர் கன்மலையை பிளந்து தண்ணீரை கொண்டு வந்தவர்களை தாகத்தை தீர்த்தார். வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்து ஓடைய பசி ஆற்றினார். கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதே தெய்வம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய தேவைகளை அறிந்தவராய். அல்லேலூயா. ஒருவேளை திக்கற்று இருக்கலாம், நாளைக்கு என்ன செய்ய போறேன், நாளைக்கு என் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய போறேன் என்கிற அந்த திக்கற்ற ஒரு சூழ்நிலை ஒரு வாழ்க்கையிலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் என் அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டார், உங்களை போஷிப்பார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்த தெய்வம் இன்றைக்கும் அவர் நம்மோடு கூட இருந்து அவர் போஷிக்கிற தெய்வமா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு அநேகத்துடைய வாழ்க்கையிலே வியாதியில பிடிக்கப்பட்டு வியாதியின் கொடுமையிலே காணப்பட்டு ஓ உன்னை என்ன செய்ய போறேன் நானு? என் வாழ்க்கையில் இந்த வியாதி என்னை தொந்தரவு செய்கிறது. ஓ, என் ஜீவனையை எடுத்துக்கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை இந்த வியாதி என்னை மாட்டிக்கொண்டு இருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஓ, உங்கள் வியாதியில நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஏசப்பா சொல்றாரு, நான் உன்னை திக்கற்றவள் விடவே மாட்டேன். நான் உங்களை திக்கற்றவளாய் விடேன். உன் வியாதி உன்னை அழிந்து போக விட மாட்டேன். உன்னை பலகீனத்தில் நீ உன்னை மூழ்கி போக உன்னை விட மாட்டேன். ஆமென். சுகம் வாக்கிறவர், சுகம் கொடுக்கிறவர். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதிருங்க. கர்த்தருடைய வார்த்தை திட்டமா சொல்லுது, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். நான் உங்க இடத்துல வருவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். உங்களை தேற்றுவார்லாமல் இருக்கிற சூழ்நிலையில, நீங்க வழி தெரியாமல் இருக்கிற சூழ்நிலையில, பசியாகவும் தாகமா இருக்கிற சூழ்நிலையில, வியாதியினால் பிடிக்கப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில, அந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்போடு கூட இருந்தவர், ஆகாரோடு கூட இருந்தவர், தன் தாயாகிய மரியாளுக்கு வழியை காட்டின தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கும் அவர் நம்மளை திக்கற்றவர்களாய் விடமாட்டார். அவர் நிச்சயமாய் நம்மிடத்தில் வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நான் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த வேளையிலே இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உம்முடைய வார்த்தை திட்டமாய் சொல்லுது. ஓ, நீங்கள் திட்டமாய் சொல்லி இருக்கிற ஆண்டவரே, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். அப்பா பிதாவே, இந்த நாளிலே திக்கற்றிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேகர் உண்டு. இந்த வாழ்க்கையிலே புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. வழி தெரியாத பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. ஓ, யோசேப்பை போல வழி தெரியாமல் போய்கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கும், நீர் கண்ணோக்குவீராக, அவளோடு கூட இடைப்படுவீராக, நீ பேசுவீராக, உம்முடைய காரியங்களை வாய்க்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.